விடாகண்டன் கொடாகண்டன் சொல்லுவாங்கல்ல, இப்போ கமல் போனது வந்து அவர் தான் வழக்கு கொண்டு போயிருக்கிறார். நீதி படத்துக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு போகிறார்.
படத்துக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி கேட்குறாரு.
நீதி யார் கேட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு எதிராகவே போயிடும். அந்த மாதிரி தான் சார்ந்த ஒரு அமைப்புகள் இருக்குல்ல, அவங்க வந்து மொழி சார்ந்த அமைப்புகள் அவங்க தான் இதை எடுத்துக்கிறாங்க தவிர ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணம்லாம் அது கிடையாது. பத்து வருஷம் போனால் மறந்துடுவாங்க. கர்நாடகாவில் கன்னட சினிமாவில் பல டெக்னீஷியன்களை வந்து இங்கே உள்ள டெக்னீஷியன்களை நம்பி இருக்கு. அங்கே இப்போ பிரச்சனை எப்படி உருவாயிடுச்சுன்னு கேட்டால், கமல் வந்து பேசுனது சரியா தவறா அது அது போயிடுச்சு. நீங்கள் சிவராஜ்குமார் அவங்க கூப்பிட்டதோட நோக்கமே என்னன்னு கேட்டால், கர்நாடகாவில் வந்து அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது, அங்கே வந்து தமிழர்கள் பெரும்பகுதி வாழக்கூடியவங்க இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்குன்ற பேர் தான், வியாபார நோக்கம் தானே தவிர. நான் சொல்கிறது என்னென்னா, இங்கே சங்கங்கள் ஏன் பேசவே இல்லை, தயாரிப்பாளர் சங்கம் ஏன் பேசலை, இயக்குநர்கள் சங்கம் ஏன் பேசவே இல்லை, எந்த சங்கமும் பேசவே இல்லை. இப்போ பேசாத நடிகர் சங்கம் எப்போ சார் பேசும்? அங்கே ஏதோ ஒரு மைனஸ் இருக்குது கமலுக்கு.
இல்லை, விஜயோடைய அமைதிக்கு அதுதான் காரணமா?
எல்லாரும் சீமான் ஆயிட முடியாதுல்ல சார். தமிழ் மொழிக்கு வந்து பிறந்தது தான் கன்னடம். அவருக்கு சரின்னு படுது, எஸ் நான் ஆதரிக்கிறேன், கமல் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு கேட்குறாரு. இந்த போல்டு வந்து எல்லாருக்கும் வர முடியுமா? இப்போ ஏதோ நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு உத்தரவு போட்டவுடனே கமல் ஓடி வந்து மன்னிப்பு கேட்டுருவாருன்னு நினச்சாங்க. அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன்றதை ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள ரிஃப்ளெக்ட் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு Che Guevara Jaishankar அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
kamal haasan அவர்களுடைய thug life படம் வெளியாக இருக்குது. கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. படம் வெளியாவதற்கான நேரங்கள்லாம் நெருங்கிடுச்சு. உயர்நீதிமன்றம் நேற்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் கேட்ட கேள்விகள்லாம் பார்த்தோம். கர்நாடகத்தில் உங்கள் படம் வெளியிடுறதுக்கான வியாபாரங்கள் தேவை, பணம் தேவை, ஆனால் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்க மாட்டீங்களா அப்படின்றத பல கேள்விகளை வந்திருக்கிறாங்க. படம் சர்ச்சை, ஒரு kamal haasan வார்த்தை சர்ச்சை, அப்புறம் படத்துக்கான சர்ச்சையை மாதிரி இப்போ ரெண்டு மொழிகளுக்கு இடையிலான ரெண்டு மாநிலங்களுக்கான பிரச்சனை அளவுக்கு வளர்ந்துருக்கிறதா பார்க்க முடியுது. இப்போ kamal haasan உறுதியாக மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அந்த பட சபையும் வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க. இது எப்படி போகுதா பார்க்குறீங்க சார்?
விடாகண்டன் கொடாகண்டன் சொல்லுவாங்கல்ல, ஒரு சொல்லுவாங்க விடாகண்டன் கொடாகண்டன், அப்படி தான் இது இருக்குது. சொல்லுவாங்க, இங்கெல்லாம் நம்மளாலலாம் இங்கே நமக்கு நியாயம் கிடைக்காது, நீதி கிடைக்காது, நீதிமன்றத்தில் போனால் அது கிடைச்சிரும்னு சொல்லி சில பேர் நம்பிக்கையோடு போவாங்க. அங்கே போனோம்னா கேட்டால் வந்து வேறு விதமாக அந்த பிரச்சனை வந்து கேட்டால் வந்து நீதி யார் கேட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு எதிராகவே போயிடும். அந்த மாதிரி தான் இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போது ரெண்டு விஷயம் இருக்குது. கமல் வந்து பேசுனது சரியாக தவறா, கமல் பேசுனது கன்னட மக்களை வந்து மனங்களை வந்து காயப்படுத்தி இருக்கா, அது ஒரு பக்கம். அப்படி காயப்படுத்தி இருந்ததுனாக்கா அதுக்கான பனிஷ்மெண்ட் என்ன, அதுக்கான தண்டனை என்ன, அதுக்கான வந்து நிவாரணம் என்ன, அதை நோக்கி பயணிக்கணும். இன்னொரு பிரச்சனை என்னன்னாக்கா, படத்தை வெளியிடுறதுன்றது அதை தடுக்கிறதுன்றது சரியா தப்பா. இப்போ கமல் போனது வந்து அவர் தான் வழக்கு கொண்டு போயிருக்கிறார். நல்லா ரொம்ப துல்லியமாக கேளுங்க, கமல் பேசுறது சரி தவறுன்றதெல்லாம் அப்புறம் பேசுவோம். முதல் கமல் கேட்டு போனது என்னென்னா, என் இந்த படத்தை இந்தியா முழுதும் வந்து வெளியிடணும், ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டை வந்து அதை வந்து வெளியிடுறதுக்கு தடை, அந்த தடையை வந்து நீக்கணும்னு போகிறார். நீதிம படத்துக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு போகிறார்.
படத்துக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி கேட்குறாரு.
அப்போ நீதிபதி என்ன பார்க்கணும்னு கேட்டால், இந்த படத்தை வந்து வெளியிடுறதுக்காக ஏன் தடையை விதிக்கிறீங்க? அப்போ அவங்க தரப்பில் எடுத்து வைப்பாங்க. என்னென்னா வந்து அவர் மொழி குறித்து பேசிட்டார். மொழி குறித்து பேசினார்னா அதுக்கான டேட்டாவாக போட வேண்டியது அவருடைய கடமை, கமலுடைய கடமை, சரிங்களா? அது வந்து அங்கே டேட்டா இல்லைன்னு சொன்னால், இல்லை இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி இல்லை, இது பாருங்கள், இது வந்து கன்னட மொழியோட தொன்மை என்னன்னு பாருங்கள், இது எந்த வகையிலையும் வந்து தமிழ் மொழியிலேருந்து பிறந்த வந்து மொழி இல்லைன்னு சொல்லி அதை நிரூபிக்கிற வேலை யார் வந்து படத்தை வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறாங்களோ அவங்களுடைய வேலை. ஸோ படம் வெளியீட்டுக்கும் இந்த மொழி பிரச்சனைக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. ஆனால் ஒரு மேடையில் நடந்தது, அந்த மேடையில் வந்து யார் இருந்தாங்க, அந்த மேடையில் வந்து ஆடியன்ஸ் அந்த கேலரியில் யார் உட்காந்துருந்தாங்க, இப்படியெல்லாம் பார்த்து ஒரு நீதிமன்றம் செயல்பட்டதாக தான் எனக்கு தோணுது. அதிகம் பேசுனா இவங்க நீதிமன்றத்தை ஏதோ சொல்கிறாங்களே, நீதிமன்ற தீர்ப்பு வந்து முடிவானது, அதை யாரும் விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, என் பார்வையில் வந்து கேட்டினா நீதிமன்றம் வந்து இந்த விஷயத்தில் சரியாக செயல்படலை அப்படின்றது தான் என்னுடைய பார்வை. கமல் பேசுனது ஒரு மேடையில் பேசியிருக்காரு, அது எந்த மேடைனா இருக்கட்டும், பேசுனது சரியா தவறா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழக்கு தொடுக்கலாம் தனிப்பட்ட முறையில், அதுக்கான நிவாரணத்தை தேட முடியும். கன்னட மக்களுக்கு அது உரிமை இருக்குது. கமல் பேசுனது தவறுன்னு சொன்னால் அதுக்கான வந்து நிவாரணம் அவங்க தேடணும். ஆனால் அதற்காக வந்து நான் வந்து நான் செய்யக்கூடிய தொழிலை வந்து நீங்கள் தடுத்து நிறுத்துவேன்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்?
ம்.
அதை நீதிமன்றமே வந்து கேட்டால் வந்து நீங்கள் உங்களுடைய தொழில் வியாபாரத்துக்காக இங்கே வந்து நிற்கிறீங்களா அப்படின்னு கேட்குறது எப்படி இருக்கும்? இது உரிமை சார்ந்த விஷயம்.
ம்.
ஒரு படத்தை வெளியிடறதுக்கு, இந்தியா முழுவதும் வெளியிடறதுக்கு ஒரு படத்தை வெளியிட முடியும். அப்போ கர்நாடகாவில் வேறு என்ன பிரச்சனை வந்தாலும் அது இதுக்கு முன்னாடி பாகுபலின்னு ஒரு படம் வந்தபோது அதுக்கு வந்து தடை விதிச்சாங்க கர்நாடகாவில்.
ம். ம்.
என்னென்னா வந்து சத்யராஜ் வந்து ஒரு முறை வந்து இந்த காவிரி நீர் பிரச்சனை சம்மந்தமாக வந்து ரஜினி குறித்து அவர் வந்து பேசுனது இதெல்லாம் வந்து சொன்ன உடனே உடனே அதை வந்து அப்படியே கேட்டு வச்சுட்டு நீண்ட காலம் பிறகு பாகுபலி படத்தை வந்து அங்கே வெளியிடும் போது அந்த சர்ச்சையை கிளப்புனாங்க.
சத்யராஜுக்காக. ம்.
ஸோ அங்கே வந்து அந்த கன்னட மக்கள் வந்து, மக்கள்னு நம்ம சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட நபர்கள், தலைவர்கள் சொல்லிக்கூடிய, அதாவது வந்து இந்த சொல்கிறாங்க இல்லையா, ஏதோ இந்த கன்னடத்துக்கான அந்த இனம் சார்ந்த ஒரு அமைப்புகள் இருக்குல்ல, அவங்க வந்து மொழி சார்ந்த அமைப்புகள், அவங்க தான் இதை எடுத்துக்கிறாங்க தவிர ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணம்லாம் அது கிடையாது. வேணா மக்களுடைய உணர்வு வேணால் தூண்டி விடலாம். இந்த விஷயத்தில் நான் பார்த்தது அப்படி தான் நான் பார்க்குறேன். இங்கே பொதுவான ஒரு பார்வை இருக்குது. நீங்கள் ஒரு மொழி குறித்து அவர் பேசுகிறாருன்னு சொன்னால் அதை நீங்கள் சொல்லலாம். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஜெயராம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தில் நினைக்கிறேன், தமிழ் பெண்கள் குறித்து ஒரு ஒரு கருத்தை வெளியிட்டார். கருத்துன்னு சொல்ல முடியாது, ஃப்ளோவாக கிண்டலாக சொல்லிட்டார் ஒரு வார்த்தை தமிழ் பெண்கள் குறித்து. அதுக்கு உடனே இங்கே தமிழ் அமைப்புகள் என்ன சொன்னால் கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சுன்னு சொன்னால், அவர் வீடு இங்கே இங்கே தான் வீடு, சாலிகிராமம் பக்கம் அடித்து நொறுக்கிட்டாங்க வீட்டை. உள்ளே நுழைஞ்சி அவருடைய பரிசு பொருட்கள், அவர் வாங்கின அவார்டு கிவார்டு எல்லாத்தையும் அடித்து நொறுக்கின உடனே கதறி அழுதார், மன்னிப்பும் கேட்டார். நான் தவறான நோக்கத்தில் அப்படி பேசல, அப்படி பேசியிருந்தது நான் வந்து நான் வருத்தம், நம்ம மன்னிப்பே கேட்குறேன்னு சொல்லிட்டு கை கூப்பி அழுது மன்னிப்பு கேட்டார். யார்? ஜெயராம். அதுக்கு பிறகு அந்த வழக்கு தொடர்ச்சியாக நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாம் தமிழர் சீமான் மீதும் வழக்கு தொடுத்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இந்த வரலாறுலாம் இவங்களுக்கு தெரியாது, மறந்துடுவாங்கல்ல, பத்து வருஷம் போனால் மறந்துடுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு சீமானோட சேர்ந்து ஒரு ப பத்தொம்பது பேர் வந்து ஒருத்தர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அந்த வழக்கில் இந்த சம்மந்தப்பட்டவர். பத்தொம்போது பேரையும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க அந்த வழக்கிலேருந்து, கோர்ட்டே வந்து விடுவிச்சுது. இப்போ எதுக்கு நான் இதை சொல்கிறேன், உதாரணம் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நபரையோ அல்லது வந்து ஒரு மக்களை வந்து நீங்கள் வந்து இழிவுபடுத்தினால் கூட நீங்கள் நீதிமன்றத்தில் நிவாரணம் தேடலாம்.
ம்.
ஆனால் அது படத்தை வெளியிட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ நான் கேட்குறேன், இங்கே ஜெயராம் படம் ரிலீஸ் ஆகலை சார், போன வாரம் ரிலீஸ் ஆச்சு சார். இங்கே போன வாரம் வந்து ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆச்சா இல்லையா? ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதில் ஜெயராம் நடிச்சிருக்கிறாரா இல்லையா?
இல்லை, இப்போ இப்போது சில கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போது தமிழ்நாட்டில் வந்து கேஜிஎஃப்ஓ காந்தாராவோ இந்த மாதிரி பல வெற்றி படங்கள் இங்கே ஓடிச்சு, இங்கே தான் அதிகமான வசூல்களை கொடுத்துச்சு.
ம்
இப்போ நீங்கள் தக்லைஃப் படத்துக்கு இப்போ நீங்கள் இங்கே பண்ணீங்கன்னா இப்போ இங்கே நாங்கள் வெளியிட விட மாட்டோம், அந்த படங்களை ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க.
சார் அங்கே கர்ந கர்ண நல்லா புரிஞ்சுங்க, கர்நாடகாவில் கன்னட சினிமாவில் பல டெக்னீஷியன்களை வந்து இங்கே உள்ள டெக்னீஷியன்களை நம்பி இருக்கு. இப்போ நேற்றுக்கு ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாருல, யாரோ ஒருத்தர் கேட்குறாரு, ஏன் கமலுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்காமல் இருக்கிறாங்க? இங்கே தமிழ் சினிமாவில் எத்தனை இண்டஸ்ட்ரி இருக்குது, இங்கே எத்தனை இண்டஸ்ட்ரி இருக்குது, எத்தனை சங்கங்கள் இருக்குது, ஏன் கமலுக்கு ஆதரவாக நிற்கலைன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து என் நண்பர்கிட்ட நான் கேட்குறேன், யார் யாருமே ஏன் வந்து கமலுக்கு சப்போர்ட் பண்ணல? சில பேர் ரஜினி ஏன் சப்போர்ட் பண்ணலன்னு கேட்குறாங்க. ரஜினி சப்போர்ட் பண்ணுறேன் ஏன் சப்போர்ட் பண்ணலன்னு கேட்கறதுக்காக அது உள்நோக்கம் இருக்குது. ரஜினி வந்து ஒரு கன்னடர்னு நினச்சிருக்கேன். ரஜினி கன்னடர் கிடையாது, அவர் கிருஷ்ணகிரியில் பிறந்தாருன்றதுக்காக நான் வந்து ஏற்கனவே வந்து அதுக்கான ப்ரூஃப்லாம் நடந்திருக்கு, அவங்களுடைய அம்மா அப்பா சிலை அங்கே இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இப்படி வந்து நாட்டகாலம் வேணால் ஒரு வாழ்வாதாரமாக இருந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ அவர் அடிப்படையிலே அவர் வந்து மராட்டியர் சொல்கிறேன் நான், இது மாதிரி இருக்குது. அப்போ ரஜினி ஏன் சொல்லணும் ஒரு கேள்வி போட்டு கொக்கி போட்டு அவரை இழுக்கிறாங்க. அவர் பேச வேண்டிய அவசியமே இதில் இல்லை. ஆனால் மற்ற சங்கங்கள் இருக்குங்கள, அமைப்புகள் இருக்குல்ல, அவங்களாம் ஏன் பேசலை? நாம் தமிழர் சீமான் பேசுகிறாரு, மற்றவர்கள் ஏன் பேசவே இல்லை? ஏன் அரசு பேசவே இல்லை? தமிழ்நாடு அரசு ஏன் பேசவே இல்லை? திமுக
மாநிலங்களவை உறுப்பினராக்குறாங்க,
ஏன் ஆமாம் ஏன் அவங்க பேசவே இல்லை?
செம்மொழியும் நாலு பேர் அறிவிச்சிருக்கிறாங்க.
அறி அறிச்ச ஏன் பேசலை? இப்போ புரியுதுங்களா? அங்கே கர்நாடகாவில் இருக்கிற அந்த ஒற்றுமை வந்து இங்கே தமிழ்நாட்டில் இல்லைன்றது ஒரு காரணம். இன்னொரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னென்னா, இங்கே இருக்கிற பல டெக்னீஷியன்கள் அங்கே போய் வேலை செய்கிறாங்க. ஸோ பெங்களூருடைய வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே உள்ள சினிமா இண்டஸ்ட்ரியும் மற்ற இண்டஸ்ட்ரியும் கேட்டால் தமிழ்நாட்டு மக்களை வந்து சார்ந்தும் இருக்குது. அங்கே ரெண்டு கோடி பேர் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வாழுறாங்க. அப்போது அங்கே இருக்கிற மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பேன் இண்டியா காந்தாரா படத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி காந்தாரா படம், கேஜிஎஃப் இதெல்லாம் வந்து பேன் இண்டியா மூவியாக மூவியாக மாறிட்டு இருக்கு. இப்போ போயிட்டு நீங்கள் இன்னும் ஆதி காலத்தில் நீங்கள் அப்படியே இருக்க முடியாது. இப்போவும் நான் சொல்கிறேன், கமல் பேசுனதுல டேட்டா இல்லாமல் பேசிட்டாரு, ம மனக்காயம் படும்படி பேசுகிறாரு, ஜட்ஜி சொல்கிற மாதிரி உணர்வு ரீதியாக பேசிட்டாருன்னா கூட அதுக்கு நீங்கள் வழக்கு தொடருங்க சார். நீங்கள் படத்தை எப்படி நீங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டேன் சொல்லுவீங்க
இல்லை, இப்போது ரஜினிகாந்தை பற்றி நீங்கள் சொன்னதுனால கேட்குறேன். அவர் பேச அவசியம் இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் சொல்கிற அவருடைய ஓன் ஒப்பீனியன் தான். அதை தாண்டி இப்போது விஜய் கமல், இப்போ விஜய் அஜித் அப்படின்னா ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நட்பு இருக்கிறத வெளியே சொல்லிக்கிட்டாலும் அது ஒரு நட்பை தாண்டி தொழில் போட்டி அதிகம். இப்போ ரஜினி கமல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா தொழில் போட்டியை தாண்டி நட்பு அதிகம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். அப்படி இருக்கும்போது கூட இன்னும் வந்து ரஜினி தன்னுடைய நண்பருக்காக கூட இன்னும் பேசலையே அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குங்கல்ல.
சார்? இதில் அதனால தான் சார் நான் சொல்கிறேன், இங்கே சார் இங்கே எல்லாமே வியாபாரிகள் சார். பணம் பத்தும் செய்யும், பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். இங்கே எல்லாருக்கும் பசி இருக்குது, வியாபார பசின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எந்த வகையில் இப்போ அவர் படம் அடுத்த படம் கூலி படம் ரிலீஸ் ஆகிட்டு கர்நாடகாவில் ஓட வேணாமா உங்களுக்கு? இப்போ புரியுதுங்களா? இந்த இடத்துல ஒன்று ஒரு பாயிண்ட் பண்ணுறேன் நான். கமல் பன்முகத்திறன் இருக்கலாம் கமலுக்கு, அவர் வந்து நடிகராக இருக்கலாம், அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறந்த பாடகராக இருக்கலாம், பாடல் எழுதுகிறவராக இருக்கலாம், இன்னும் அந்த சினிமா விட்டுட்டு அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை சமூக என்ன சொல்றது அக்கறை உள்ள ஒரு வந்து சமூக ஆர்வலராக இருக்கலாம், இப் மொழி பற்றாளராக இருக்கலாம், இது எல்லாமே. ஆனால் இந்த ரோல் எல்லாமே வந்து எங்கெங்கே பண்ணணுமோ அங்கே பண்ணணும். அங்கே இப்போ பிரச்சனை எப்படி உருவாயிடுச்சுன்னு கேட்டால், கமல் வந்து பேசுனது சரியா தவறா அது அது போயிடுச்சு. பேசின இடம் தான் அங்கே சிக்கல். நான் உங்களை கேட்குறேன் நேரடியாக, எந்த வகையில் தக்லை படத்துக்கும் சிவராஜ்குமாருக்கும் கனெக்ஷன் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். சிவராஜ்குமாரை எந்த அடிப்படையில் நீங்கள் கூப்பிட்றீங்க சொல்லுங்கள். நீங்கள் சிவராஜ்குமார் அவங்க கூப்பிட்டதோட நோக்கமே என்னன்னு கேட்டினா, கர்நாடகாவில் வந்து அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது, அங்கே வந்து தமிழர்கள் பெரும்பகுதி வாழக்கூடியவங்க இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்குன்ற பேர் தான், வியாபார நோக்கம் தானே தவிர அதை தாண்டி நீங்கள் சொல்லிக்கலாம். என்னன்னு கேட்டால் ஒரு ஒரு மேடையில் போயிட்டு இப்போ இதே நான் கேட்குறேன், பாலகிருஷ்ணா இருக்கிற மேடையில் போனாங்கன்னா உங்கள் அப்பா தான் என்னை கைப்பிடிச்சி எனக்கு சோறு ஊட்டி விட்டாரு அப்படின்னு பாலகிருஷ்ணாட்ட சொல்லலாம். என் டி ராமராவ் கைப்பிடிச்சி எனக்கு சோறு ஊட்டி விட்டாரு. சிவாஜி இருக்கிற மேடைனாக்கா சிவாஜி தான் என்னை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலையில் கொட்டி கொட்டி என்னை நடிக்க வச்சார், இப்படி சொல்லலாம் சார். ராஜ்குமார்னு நீங்கள் சொ அப்படி சொல்லலாம். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டு ராஜ்குமாரை மட்டும் அந்த இசையை வெளியிட்ட விழாக்கு நீங்கள் வர வச்ச நோக்கம் என்ன? ஏன் பாலகிருஷ்ணா வரல? ஏன் மோகன்லால் வரல? ஏன் மம்முட்டி வரல? ஏன் நாகார்ஜுனா வரல? இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாக்கெல்லாம் நான் வந்து பெரிய ஸ்டார் சார். கேட்குறேன் நான், மோகன்லால் கிடையாது, மம்முட்டி கிடையாது. ஆனால் இந்த சைடில் நான் வந்து பாலகிருஷ்ணாவுக்கும் நாகார்ஜுனாவுக்கும் அவங்க அப்பாலாம் மூத்த நடிகர்கள் தானே. ஏன் பிரபு வரல? ஏன் ராம்குமார் கூப்பிடல இசை வெளியிட்டார்? அப்போது நீங்கள் அவரை வர வச்சு இப்போ அதுதான் அங்கே சிக்கலாகுது. அவங்க வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து அங்கே வந்து கர்நாடகா அரசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மண்ணின் மைந்தராக பார்க்குறாங்க. அங்கே வந்து அரசியலை வந்து தீர்மானிக்கிற இடத்துல வந்து ராஜ்குமார் குடும்பம் கடந்த காலத்தில் இருந்தாங்க, இப்போவும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த இடத்துல நீங்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றீங்க, அதுதான் சிக்கல்.
நீங்கள் சினிமா மட்டுமே பேசுனீங்கன்னா சிக்கல் கிடையாது.
இப்போ இன்னொன்று என்ன சார், இப்போ தமிழ் இப்போ விஜய் நடிகர் விஜய் அவர்கள் இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாரு.
ம்
இப்போ அவர் வந்து இப்போ திரைத்துறை சார்ந்து ஒரு பிரச்சனை வருது, kamal haasan இப்படி தமிழ் சார்ந்து பேசும்போது பேசுகிற சிக்கல் வருது. இப்போ விஜய் வந்து அமைதியாக இருக்கிறதுடைய காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வியும் பலர் எழுப்புறாங்கல்ல, இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இங்கே எப்பவுமே இதுதான் சார். இங்கே சிக்கல் என்னென்னா, இது அவர் பிரச்சனை. எல்லாருமே நான் சார், இது அவர் பிரச்சனை, அவர் பார்த்து ஏதோ செஞ்சுக்கிட்டோம். நாம ஏன் இதில் தேவையில்லாமல் போய் தலையிடணும்? இப்போ கமல் பேசணும் நீங்கள் சொல்கிறீங்களா? கமல் பேசுனதில் பல முரண்கள் இருக்குது. கமலே வந்து முரண்பட்ட மனிதர், பல விஷயங்களில் முரண்பட்ட மனிதர்.
இல்லை சார், ஒரு படத்தை வெளியிட மாட்டேன்னு வரும்போது இப்போ நடிகர் சங்கமாக இருக்கட்டும் அல்லது விஜயா இருக்கட்டும் ஏன் வரல?
பேசலையா? ஏன் பேசல? இங்கே சார், இங்கே நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்கா இல்லையா? நடிகர் சங்கம்னு ஒன்று இங்கே இருக்கா இல்லையா? இருக்கிறார்ல. ஒரு வார்த்தை நாசர் ஏதாவது வாயை திறந்து பேசியிருப்பாரா? விஷால் ஏதாவது பேசியிருப்பாரா? ஏன் பேசலன்னு கேட்குறேன் நான். பேசணுமா? இப்போ இதோ இப்போ பேசாத நடிகர் சங்கம் எப்போ சார் பேசும்? ஏன் பேசல? தயாரிப்பாளர் சங்கம் இருக்குல்ல, கமல் தயாரிப்பாளர் தானே, ஏன் பேசல? இவங்களும் அப்படி இருக்கிறாங்க சங்கத்தில். சில நேரங்களில் சங்க கூட்டம் சொன்னால், இப்போ நான் கேட்குறேன் ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள், சங்க பொதுக்குழுக்கு எப்பயாவது இவங்க வந்திருப்பாங்களா? நடிகர் சங்க பொதுக்குழுக்கு கமல் வந்திருப்பாரா? யாரும் பேசவே இல்லையே சார்.
வராங்க வரலங்கிறத தாண்டி ஒரு சங்கம் இந்த ஒரு விஷயத்தை பேசணும்ல.
அப்படி இல்லை. ஆஹா, சங்கத்தில் உங்களுடைய பங்களிப்புன்னு ஒன்று வேணும்ல, சங்கத்தில் உங்கள் பங்களிப்புன்னு வேணும்ல. சும்மாலாம் பேசக்கூடாது.
இல்லை அதை கூட சொல்லணும்ல, எங்கள் சங்கத்துக்கு அவர் ஒன்றும் செய்யலைன்னாவது சொல்லணும்ல.
அது சார், அது எப்படி சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? உங்களுடைய பங்களிப்பு சார். இந்த படத்தில் நல்லா கவனிங்க, நாசரும் ஒரு ரோல் பண்ணுறதா சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. தக் லைஃப்பில் வந்து நாசர் கூட இருக்கிறாருனாங்க, அது எனக்கு தெரியாது, சொல்கிறாங்க.
ஆ
நாசர் நீண்ட காலம் நல்ல நண்பர். விஸ்வரூபம் படம் பிரச்சனை வந்தபோது உங்களுக்கு தெரியும், அதுலேயும் விஸ்வரூபம் படத்தில் நாசர் இருக்கிறார்.
ம்
பட் இந்த படத்தில் இருக்கிறாரான்னு இல்லையான்னு படம் ரிலீஸ் ஆனதும் தெரியும். ஆனால் சொல்கிறாங்க யாரெல்லாம் இருக்கிறாங்க. அதுவே இன்னும் கிளாரிட்டி கொடுக்கவே இல்லை இந்த தக் லைஃப் சம்மந்தமாக. படமே இன்னும் சரியாக புக்கிங் போகலைன்ற ஒரு ஒரு பேச்செல்லாம் இருக்குது. நாளைக்கு படம் ரிலீஸு, இன்றைக்கி வரைக்கும் தேட்டரில் பல தேட்டரில் காலியாக இருக்குது. படம் வெற்றி தோல்வியெல்லாம் விட்டுருங்க சார், ஃப்ளாப்பாக அது அவங்க பிரச்சனை. நான் சொல்கிறது என்னென்னா, இங்கே சங்கங்கள் ஏன் பேசவே இல்லை? தயாரிப்பாளர் சங்கம் ஏன் பேசலை? இயக்குநர்கள் சங்கம் ஏன் பேசவே இல்லை? எந்த சங்கமும் பேசவே இல்லை கமலுக்கு ஆதரவா. ஏன்? அங்கே ஏதோ ஒரு மைனஸ் இருக்குது கமலுக்கு.
இப்போ விஜயோடைய அமைதிக்கு காரணம் ஜனநாயகன் படத்தை எடுக்கிறது ஒரு கர்நாடகாவுடைய ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் நிறுவனம் தான் எடுக்குது, அதனால விஜய் வந்து அமைதி காக்கிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு இல்லை, விஜயோடைய அமைதிக்கு அதுதான் காரணம்
ஆமாம், அப்படின்னு நம்முடைய சொல்ல முடியாது சார். இப்போ அரசு இப்போது இதுக்கு முன்னாடி விஜய் இருந்தது வேறு. விஜய் ஏற்கனவே இந்த மாதிரி சர்ச்சை வந்தபோது பேசுனதே கிடையாது. அவர் படம் நிறைய சர்ச்சையில் வந்து மாட்டிகிட்டு இருக்கு, அப்போ யாரும் பேசுனதே இல்லை. ஆனால் இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஆகிட்ட பிறகு கேட்டால் இது அவருடைய சொந்த பிரச்சனை, இதில் ஏன் நம்ம தலையிடணும்னு நினைக்கிறார். அது அவர் சொந்த பிரச்சனைன்னு நினைக்கிறார். அரசியல் கடமை இப்போ எல்லாரும் சீமான் ஆகிட முடியாதுல்ல சார். சீமான் வந்து அரசியல் லாபத்துக்காக தமிழ் மொழியை பற்றியோ தமிழ் மொழி பற்று பற்றி பேசுறது கிடையாது. அரசியல் லாபம். இப்போ அரசியல் லாபம் நினச்சிருந்தாருன்னா ஏன் நம்ம தேவையில்லாமல் நம்ம வந்து சர்ச்சையை உருவாக்கணும்? அங்கே ரெண்டு கோடி பேர் தமிழர்கள் வாழறாங்க, நம்மள அவங்க ஆகா ஓகோன்னு சொல்லணும். ஏன் தேவையில்லாமல் நம்ம வந்து சர்ச்சையை உருவாக்கணும்? நமக்கு தேவை, அது அவர் பிரச்சனை, அவர் பார்த்து அப்படி சொல்லலை. அவர் போல்டாக சொல்கிறாரு.
ம்
எல்லாரும் இங்கே சீமான் ஆகிட முடியுமா? நீங்கள் விஜய் சீமானோட ஒப்பிட்டு பேசுகிறீங்க.
ம் ம்
சீமான் வந்து இப்போது களத்திலே நிற்கிறாரு. இப்போ ஒரு பிரச்சனை வரும்போது கேட்டினா கமல் வந்து ஒரு சீட்டு வாங்கிக்கிட்டு திமுக பக்கம் போயிட்டாரு, நம்ம ஏன் பேசணும் அப்படின்ற எண்ணம் வந்து சீமானுக்கு இல்லை. சீமான் வெளிப்படை, இதுதான் சீமானோட தனி அடையாளமே. இங்கே சரி லாபம் நஷ்டம்லாம் பார்க்காம இங்கே பேசுனது என்ன, யார் பேசுனாங்கெல்லாம் கூட பார்க்க வர, பேசப்பட்ட கருத்து என்ன, தமிழ் மொழிக்கு வந்து பிறந்தது தான் கன்னடம், அவருக்கு சரின்னு படுது, எஸ் நான் ஆதரிக்கிறேன், கமல் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு கேட்குறாரு.
ம்.
இந்த போல்டு வந்து எல்லாருக்கும் வர முடியுமா? நீங்கள் விஜய் வந்து ஒப்பிட்டு நீங்கள் அதனால தான் சீமானோட விஜய் ஒப்பிட்டு பேசாதீங்கன்றேன்.
இல்லை சார், இப்போ நிறைவாக்கிக்க வருது. இப்போ கர்நாடகாவினுடைய அந்த ஃபிலிம்கான வர்த்தக சபை வந்து கமலஹாசனோட பேச்சுவார்த்தைக்கு வரேன்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ தக்லை படத்துக்கு இப்போ நாளை தமிழ்நாடு இந்தியா முழுமைக்கு வெளியிடும் போது கர்நாடகாவில் வெளியிட வாய்ப்பு இருக்கா? அந்த பேச்சுவார்த்தையில் என்ன விஷயங்கள் எதிர்பார்க்கப்படலாம் சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு கமல் வந்து இதை நீதிமன்றத்துக்கே கொண்டு போயிருக்கக்கூடாது. நீதிமன்றத்துக்கு கொண்டு போனால் அடிப்படையில் சாதாரண சட்ட அறிவு உள்ளவங்களுக்கு கூட தெரியும், சாதாரண அறிவு உள்ளவங்களுக்கும் தெரியும், சட்ட அறிவு உள்ளவங்களுக்கும் தெரியும். அப்படியே எப்படி இருந்தாலும் நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்கும். நீங்கள் ஒரு கருத்தை சொல்றீங்க, அது சர்ச்சையாக சொன்னால் அது சம்பந்தமாக உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? அப்படி ஆதாரம் இருந்ததுன்னா அந்த ஆதாரத்தை தூக்கி போட்டு கூட இவர் வந்து அந்த வழக்கை வந்து முடிச்சுட்டு எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் கமல் போனது என்னன்னு கேட்டிங்கன்னா, படம் ரிலீஸுக்கும் நான் பேசுனதுக்கும் தொடர்பு கிடையாது. மேடை அதுதான், அந்த படத்தோட இசையமைப்பு விழா தான், இசை வெளியீட்டு விழா தான். ஆனால் நான் வந்து பேசுகிற கருத்துக்கு வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் வழக்கு தொட்டுக்கிட்டோம், என்ன வேணோ பண்ணிக்கிட்டோம். ஆனால் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அதை அக்கௌண்ட் பண்ணல, கணக்கெடுக்கல. நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்கறதுக்கு ரொம்ப தாண்டி வந்து அங்கே நீதிமன்றம் நான் பார்த்த பிறகு நீதிமன்றம் எப்படி அது பார்வை போயிடுச்சுன்னா, விழா நடந்த அந்த இடம் வந்து இசை வெளியீட்டு விழா, தக்லைஃப் படத்தோட இசை வெளியீட்டு விழா. அங்கே யார் உட்காந்துருந்தாங்க முன்னாடி கேட்டினா வந்து சிவராஜ்குமார். அங்கே என்ன அவர் பேசுனார் கேட்டிங்கன்னா அந்த மொழியை வந்து சபார்டினேட் பண்ணுற மாதிரி பேசினார். இப்படி தான் நீதிமன்றம் பார்வை அப்படி போயிடுச்சு. ஆனால் ஒரே ஒரு நேர்கோட்டில் ஒரே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் லைனில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக ரிலீஸ் பண்ணுறதுக்கு எதுக்காக தடுக்கிறாங்க, ஏன் தடுக்கிறாங்க, இது தனிப்பட்ட வந்து அவருடைய பேசும் தவறுனா கூட வழக்கு தொடுத்துக்கலாமே.
இல்லை, இந்த பேச்சுவார்த்தையில் என்ன என்ன மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு கேட்குறேன் சார்.
ஏன்னா ஒரு வியாபாரம் பேச்சுவார்த்தை என்னன்னா இவங்க அவங்க வந்து மன்னிப்புன்னு கேட்குறாங்க. மன்னிப்புன்னு கேட்டுட்டு பேச்சுவார்த்தைக்கு தயாருன்றாங்க. மன்னிப்போடு அவங்க நிற்கலை, பேச்சுவார்த்தைக்கு தயாருன்னு சொன்னால் அந்த சைடும் கொஞ்சம் பலவீனமாக இருக்குன்றது தான் பொருள். ஏன்னா அங்கே சில ப்ரெஷர்லாம் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையில் கூட நண்பர் ஒருத்தர் பேசும்போது அங்குள்ள நடிகர்கள், அங்கே உள்ள திரைப்பட அந்த சம்மேளனத்தில் இருக்கிற சில நபர்கள் வந்து கேட்டால் நாம படம் அங்கே ரிலீஸ் ஆக முடியும், ரிலீஸ் ஆகும்.
ம். என்ன மாதிரி ப்ரெஷர் சார்?
ஏன்னா இங்கே உள்ள ப்ரொடியூசர், இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஜனநாயகன் படத்தை வந்து ஒரு வந்து தயாரிப்பாளர் அங்கே இருக்கிறாரு, இன்னும் பலரும் வந்து டெக்னீஷியன்கள் அங்கே இருக்கிற இங்கே இருக்கிற டெக்னீஷியன் அங்கே போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு அவங்கெல்லாம் நின்றுட்டாங்கன்னா அங்கே படம் என்ன ஆகும்? பழையபடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும், பழைய கன்னட படம்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த டான்ஸ்லேருந்து எல்லாமே டெக்னீஷியன் எல்லாமே வந்து போயிடும்.
ம்.
இந்த கேஜிஎஃப் மாதிரி ஒரு பிரம்மாண்ட படைப்பு வந்து கொடுக்க முடியாது. ஸோ கமலோட இங்கே நெருங்கிய நண்பர்களும் அங்கே இருக்கிறாங்க, பல நண்பர்கள் இருக்கிறாங்க.
ம்.
கமலுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் அங்கே இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் பார்க்கும்போது இதை ஏன் இவ்வளோ பெருசாக்கிட்டு போகணும், அப்படின்ற மாதிரி ஏதோ நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு உத்தரவு போட்டவுடனே கமல் ஓடி வந்து மன்னிப்பு கேட்டுருவாருன்னு நினச்சாங்க. அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன்றதை ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. ஓ, நீதிமன்றமே கேட்குது, உங்களுக்கு என்ன ஈகோ தடுக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றமும் சில வந்து கமலுக்கு வந்து சில வந்து சொல்கிறாங்கல்ல, நீதிமன்றம் கொட்டு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீதிமன்றமும் ஒரு உணர்வு பூர்வமாக தான் செயல்பட்டிருக்கதா நான் பார்க்குறேன்.
ம்.
இதில் ரொம்ப
சார் இந்த பேச்சுவார்த்தையில் கடைசியாக என்ன மாதிரி வரும் வாய்ப்பு இருக்குன்னு கேட்குறேன் சார்.
கடைசியாக வந்து மன்னிப்புன்றதை வேறு வடிவத்தில். இப்போ மன்னிப்புக்கு இன்னொரு ஒரு இருக்குது சார் தமிழில். இங்கேயும் தமிழ் தான் நம்மளை காப்பாற்றும்.
ம்.
வருத்தம்
ம். வித்தியாசம் இருக்குல்ல, வருத்தம் வேற மன்னிப்பு வேற.
அது ரைட்டு. அது கேட்டினா வந்து உங்களுடைய மனம் புண்பட்டிருக்குமான்றா புண்பட்டிருக்குமானால் நான் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் நம்ம நம்ம சகோதரர்கள் அப்படின்னு சொல்லணும்.
க ஆ.
கமலோட நெருங்கிய உறவினர் ரமேஷ் அரவிந்த் வந்து கேட்டால் பெரிய ஸ்டார் அங்கே. ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்படி பேசி கமலுக்காக அங்கே பேசக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அப்புறம் அவங்களும் இறங்கி வந்துடுவாங்க. மக்கள் வந்து படம் ரிலீஸ் ஆகும், மக்கள் வந்து அந்த படத்தை பார்ப்பாங்க.
ம்.
மக்களுக்கு அங்கே பிரச்சனை கிடையாது.
ம்.
மக்களை தூண்டி விடுபவர்களுக்கு தான் பிரச்சனை எல்லா இடத்துலையுமே.
ம். சரிங்க சார். என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நிகழ்ச்சியை பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.